பரவாயில்ல, அனுப்பி விடுங்க, நான் பார்த்துக்கிறேன், அனுப்பிவிடுங்க. ஹாய் சிட்டு, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்றாரு சிவன். ஹாய் சித்ராமா வணக்கம் அப்படின்றாங்க நம்ம டீச்சர். டீ சாப்பிட்டேன், ஃபில்டர் காஃபி தான் சாப்பிடுவேன் ரமேஷ் அப்படின்றாங்க நம்ம சிட்டு. பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சித் சித்தாரா அப்படின்றாங்க Surya. Many more happy happy returns of the day, have a wonderful day Chittu அப்படின்றாரு நம்ம செடி. ஹாய் எம்கே வணக்கம் அப்படின்றாங்க நம்ம சிட் டீச்சரு. வணக்கம் அப்படின்றாங்க நம்ம சிட்டு. ஓகே சித்தாரா அப்படின்றாரு நம்ம சூர்யா. ஆ ரமேஷ் பிரதர் வணக்கம் அப்படின்றாங்க நம்ம டீச்சர். எங்கள் அம்மா நேற்று ஒரு டிஃபன் ஃபுல் முறுக்கு வச்சு இது ஃபுல் முறுக்கு சுட்டு வச்சுருக்காங்க சிட்டு, உங்களுக்கு பார்சல் அனுப்பி விடுறேன் அப்படின்றாரு செடி. சிவன் வணக்கம் அப்படின்றாங்க நம்ம சிட்டு. சூப்பருங்க, முறுக்கு சுட்டு வச்சுருக்காங்களா, செம செம. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் என்ன புறா புறா எனக்கு இல்லையா அப்படின்றாங்க நம்ம டீச்சரு. ஆ அக்கா வேர்ல்டு அப்படின்றாங்க நம்ம டீச்சர் எம்கே. உங்களுக்கும் இருக்கு டீச்சர் அப்படின்றாங்க நம்ம நம்ம ஜெடி. ஹாய் அக்கா வேர்ல்டு, அக்கா வேர்ல்டு ஏகேஏ வேர்ல்டு. அனுப்புங்க அனுப்புங்க மாஸ் அப்படின்னாங்க சிட்டு. அனுப்புங்க அனுப்புங்க மாஸ். நிஜமாக தான் தலை, நான் வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ளே சுட்டு வச்சிருக்காங்க தலை. அப்படியா? பாட்டியும் அம்மாவும் சூப்பர் சூப்பர் நண்பா, வேறு லெவல். ஆ அருமை அருமை, சூப்பர் நண்பா. உண்மையிலே ஜம்முன்னு. எனக்கும் ஒரு ரெண்டு அனுப்பிவிடு நண்பா. அதில் எண்ணெயில் சுட்டு சாப்பிடக்கூடாதுன்னா நான் சாப்பிட்றதில்ல, அது சும்மா பேச்சு தான் கேட்டேன். பரவாயில்ல, மகிழ்ச்சி மகிழ்ச்சி நண்பா. நம்ம நண்பர்கள் நம்ம லைவில் வரவங்க யாரா யாருக்கெல்லாம் அனுப்பிவிடுங்க. அங்கே இருந்தால் எப்படி சாப்பிட்றது? அடுத்து அனுப்பிவிடுவார் அனுப்பிவிடுவார் முறுக்கு பார்சலு பார்சல் அனுப்புகிறேன் டீச்சர். எனக்கு ரெண்டு நாளைக்கு அம்மாவை கடன் தாங்க செடி. ஆமாம், வேறு யாருக்கு வேணும் சொல்லுங்கள், சொல்லிவிடுங்க அப்படின்றாரு நம்ம செடி. உங்களுக்கு ரெண்டு நாள் அம்மா கடன் வேணுமா? வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. பாட்டியும் வாங்கிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். என்ன இது உங்கள் chennai varatharaj நம்ம லைவில். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிங் போகலாம் வாங்க, வாக்கிங் போகலாம் வாங்க நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் அன்போடு.